இதுதான் எங்கள் பில்டிங். எப்படி இருக்குது சொல்லுங்கள், சரியா? இது சங்கேஸ்வர் கிருபா அப்படிங்கிற பில்டிங். மும்பையில் இருக்கும். மும்பை டோம்பிவிலி எப்படி இருக்குது சொல்லுங்கள், சரியா? மேலே இது டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்குது. சீரியல் போட்டிருக்கா. தீபாவளிக்கு வந்து இது போடுவாங்க, தொங்க போடுவாங்க. அப்புறம் அப்படியே பாருங்கள், எல்லா ஜன்னல்லையுமே இந்த இதில் விளக்கு வச்சுருக்கோம். மூணு மூணு விளக்கு வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த தெரிகிறதா? இதுதான் எங்கள் பில்டிங். இங்கே வந்து தீபாவளிக்கு இப்படி தான் மாலைலாம் போட்டு நல்லா விளக்கெல்லாம் வச்சு சூப்பராக இருக்கும். ஹாப்பி தீபாவளின்னு கோலம்லாம் போட்டோம். இதுதான் எங்கள் பில்டிங், பார்த்துக்கோங்க. இதுதான் எங்கள் பில்டிங். இதுதான் என்ட்ரன்ஸ். இப்படி வந்தோம் அப்படின்னா, சரியா? வாங்க பார்க்கலாம். விளக்கு பொருத்தி வச்சுருக்கோமா? இதெல்லாம் சும்மா தான்ப்பா கோலம் போட்டோம். நான் போடல, எங்கள் மாமா போட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தானே போடுவாங்க. இந்த விளக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர், சரியா? இதுதான் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம போக போகிறோம். இந்த விளக்குலாம் எரியுதா? ஸோ நல்லா சன்னலில் நாங்கள் விளக்குலாம் வச்சுருக்கோம் அப்படின்னு இந்த விளக்கு தான். அப்படியே திரும்பி இதுதான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர். அது கீழே உள்ளது கிரவுண்ட் ஃப்ளோர், இது ஃபஸ்ட் ஃப்ளோர். இதில் ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி விளக்கு வச்சுருக்கோம். இனிமே தான் எங்கள் floor, second floor. Second floor பாருங்கள் எப்படி இருக்கு சொல்லுங்கள், சரியா? இதெல்லாம் நான் போட்டேன், அவசரத்தில் நான் போட்டேன். சும்மா அள்ளி போட்டாச்சு. நம்மளாம் முன்ன பின்ன கோலம் போட்டது உண்டா? அப்படிலாம் இல்லை. இதுதான் எங்கள் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர். பாருங்கள், இதுதான் எங்கள் செகண்ட் ஃப்ளோர். செகண்ட் ஃப்ளோர்லேயுமே நான் தான் போட்டேன். சும்மா ஏதோ ஒன்று போட்டு விட்டாச்சு, சரியா? எப்படி இருக்குது சொல்லுங்கள், சரியா? இதுதான் எங்கள் செகண்ட் ஃப்ளோர். அந்த கதவை அடைங்க. ஏ.
அந்த விளக்கு எடுத்துட்டானோ? இந்த இதில் வைங்க. இதுதான் எங்கள் ரெண்டாவது ஃப்ளோர், சரியா? இதெல்லாமே நான் போட்டேன். எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சரியா? ஏன்னா நான் முன்ன பின்ன போட்டது கிடையாது, ஊர்லெல்லாம் போட்டது கிடையாது. இங்கே தான் நான் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்கு சொல்லணும், சரியா? இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீட்டில் வாசலில் பாருங்கள் எழுதியிருக்கா. இதுதான் நான் போட்டேன். எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பண்ணணும்ல. இது வந்து அந்த பிள்ளை போட்டுச்சு, அந்த வீட்டில் உள்ள பிள்ளை போட்டுச்சு. அவங்க அம்மா எழுதுனாங்க பாருங்கள். அடுத்து மூணாவது ஃப்ளோருக்கு போவோம், சரியா? இது வந்து மேலே உள்ள ஆன்ட்டி போட்ட கோலம். எங்கள் பில்டிங்கில் இருக்கிற ஒரு ஆன்ட்டி போட்ட கோலம். இந்த கந்தல்னு சொல்லுவாங்க. இதுதான் இங்கே தீபாவளிக்கு போடுவாங்க எல்லார் வீட்லேயும். கிறிஸ்மஸ்க்கு நம்ம ஸ்டார் எல்லாம் போடுவோமா, அதே போல் இங்கே இந்த கந்தல் போடுவாங்க. மூணு விளக்கு. இது என்ன விளக்குன்னா தண்ணி ஊற்றி வைக்கிற விளக்கு தான். சரிதா? தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்பா இதெல்லாம் மேலே ஆன்ட்டி போட்ட கோலம். இதெல்லாம் அவங்க போட்டது. அவங்க போட்டது அவங்க வந்து முன்ன பின்ன போட்டிருக்காங்க அவங்க டீச்சரு. அதனால் சூப்பராக போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா எப்படி போட்டிருக்காங்கன்னு? இதெல்லாம் அவங்க போட்ட கோலம். இது அந்தந்த வீட்டுக்காரிங்க போட்டது. இது அந்த வீட்டுக்காரி போட்டது. இதுதான் மூணாவது ஃப்ளோரில் உள்ள கோலம். இதுதான் மூணாவது ஃப்ளோர், சரியா? எப்படி இருக்குது சொல்லணும், சரியா?